நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மீண்டும் இஸ்ரேல் மீது அதிபயங்கர தாக்குதலை தொடுத்திருக்கிறது ஹவுதிகள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, முந்தா நாள் நைட்டு நமக்கு வந்து முந்தா நாள் அவர்களுக்கு நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தலைநகர் டெல் அவிவ் மீது அதிபயங்கரமான ஏவுகணை, அந்த பேலஸ்டிக் மிசைலை வந்து ஏவியிருக்காங்க. இது வந்து அவர்களோட அயன் டோம்லாம் தடுக்கலை. திடீர்னு இது எந்த அலர்ட்டும் வரல, எதுவுமே வரல. திடீர்னு பார்த்தீங்கன்னா பேலஸ்டிக் மிசைல் போய் உள்ளே விழுந்திருக்கு. உள்ளே விழுந்தா அலறி அடித்து அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பாதிப்பை பற்றி இஸ்ரேல் எதுவுமே சொல்லலை. அதுக்கு மாறாக ஐடிஎஃப்ஐ சேர்ந்த அந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸை சேர்ந்த அந்த தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனால, அதாவது என்னன்னா இவர்கள் ஹவுதிக்கள் இருக்கக்கூடிய ஏமன்ல இருக்கக்கூடிய சனால வந்து நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கோம். 10க்கு மேற்பட்ட ஏவுகணைகள் வீசி தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடத்த நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் எந்த அளவுக்கு எஃபெக்ட் வந்தது அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இது ஒரு மிகப்பெரிய தாக்குதல். நம்ம இவ்வளோ நாளாக வந்து இதை பற்றி போடவே இல்லை ரொம்ப நாளாக. ஏன்னா சண்டை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இடையில வந்து இந்த பல்வேறு விவகாரங்களை தொடர்ந்து வந்து இந்த சண்டை கொஞ்சம், அதாவது அமெரிக்கா தேர்தலாக இருந்தாலும் சரி, அது இப்போ ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அமைதியான போக்கில் போய்கிட்டு இருந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது பெரிய அளவில் எந்த தாக்குதல் நடக்கல. ஆனால் இப்போ என்னென்னா ரெண்டு விதமான தாக்குதல் நடந்திருக்கு. ஒன்று வந்து என்னென்னா, சனா இது இப்போ டெல்லவி மீது அதிபயங்கர தாக்குதலை தொடுத்திருக்கிறது ஹவுதி. அது வந்து அது ஈரானிய மிசைல் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு தீவிரவாத இயக்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஹவுதிகிட்ட வந்து பேலஸ்டிக் மிசைல்லாம் போறதுக்கான வாய்ப்பே இல்லை, நிச்சயமாக அது ஈரானோட தான் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்கு. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அமெரிக்க போர்க்கப்பல் ரெட் சீல நிற்கிது. அது மேலே ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹவுதிகள் நடத்தியிருக்காங்க நேற்று. இந்த தாக்குதலில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கிறது அமெரிக்க போர்க்கப்பல். இதில் அமெரிக்கா ஆடி போயிருக்கு. என்னன்னா, அமெரிக்க போர்க்கப்பல் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. இது முன்னாடி பல முறை நடத்திருக்காங்க. ஆனால் இந்த தாக்குதல் நேற்று நடந்த அதிபயங்கர தாக்குதலில் அமெரிக்க போர்க்கப்பல் மிகப்பெரிய அளவில் சேதமடைஞ்சிருக்கு. ஆனால் அதை அமெரிக்கா வந்து இது வரைக்கும் ஒப்புக்கொள்ளவில்லை. இருந்த போதிலும் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒத்துக்கலைன்னா கூட அவர்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ நம்ம போட முடியாது. ஹவுதிகள் வந்து அந்த வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. தாக்குதல் நடந்தது, அமெரிக்க கப்பல் தீப்பிடித்து எரியுதுன்னா ஐஎஃபிலேருந்து ஏஜென்சிலேருந்து வந்திருக்கு. ஆனால் அமெரிக்க போர்க்கப்பல் தான் அது, அமெரிக்க போர்க்கப்பல் மீது தான் தாக்குதல் நடந்திருக்குன்றத அமெரிக்கா இது வரைக்கும் ஒத்துக்கல. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, 10 நாளைக்கு முன்னாடி 2 அமெரிக்க கப்பலை போட்டு பிளந்திருக்காங்க ஹவுதிஸ். நேராக வந்து மிசைல் தாக்குதலில் 2 அமெரிக்க போர்க்கப்பல் தாக்குதலுக்குள்ளாகி தீப்பிடித்து எரிந்திருக்கிறது, மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. அது தற்போது தான் ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி நடந்தது. இப்போது தான் அமெரிக்கா வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதாவது அவர்களுடைய 2 கப்பல்கள் மீது ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அதில் சேதம் அடைந்திருப்பதாக தற்போது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த தாக்குதலை இப்போ சொல்ல மாட்டாங்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் அது ஆற போட்டு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல் அவீவ்ல நடத்தக்கூடிய தாக்குதல் வந்து சும்மா போய் ஏதோ ஒரு ஏவுகணை உள்ள ஊருக்குள்ள விழுந்துருச்சு, ஏதோ கட்டடத்து மேலே விழுந்துருச்சு, ஒரு 4 பேர் செத்துட்டாங்கன்னு இல்லாமல் 10 லட்சம் பேர் குடிபெயர்ந்திருக்காங்க. எங்கேருந்து? டெல் அவீவ். அதாவது இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்த் சைடில் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருந்தது, சவுத் சைடில் தாக்குதல் நடத்தப்பட்டு இருந்தது. இப்போ என்னன்னா தலைநகர் டெல் அவீவ்லேயே பேலஸ்டிக் மிசைல் போய் விழுந்தது. மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கு. உடனே வந்து ஊரே சைரன்னு, எப்போ உங்களுக்கு தெரியும், அங்கே சைரன் எப்போ பார்த்தாலும் சைரன் அடிச்சே பல பேர் மெண்டல் ஆகி போயிட்டாங்க இஸ்ரேலில். இஸ்ரேல் வந்து போரில் வெற்றி பெற்றிருக்கலாம், பலரை கொண்டிருக்கலாம், கிட்டத்தட்ட 44,000 பேரை கொண்டு இருக்கலாம். ஆனால் வந்து இந்த சைரன் சத்தத்திலே பலர் வந்து இஸ்ரேல் மக்கள் வந்து மெண்டலாகி போயிட்டிருக்காங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத மனநலம் சார்ந்த மருத்துவர்களும் மனநலம் சார்ந்த ஆய்வு செய்யக்கூடியவர்களும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திருப்பி சைரன் சத்தம் காதை புழக்க ஆரம்பிச்சிருக்கு நேற்றுலேருந்து. ஏன்னா இவர்கள் போட்ட குண்டு வந்து என்னன்னா டெல் அவீவ்ல போய் விழுந்து 10 லட்சம் பேர், 10 லட்சம் பேர்னா ஒரு நகரமே, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து இந்த பாலஸ்தீன மக்களை வந்து ஒரு 10 லட்சம் பேர் குடிபெயர வச்சாங்களோ அந்த மாதிரி வீடை போட்டுட்டு உடைமைகளை போட்டுட்டு 10 லட்சம் பேர் தங்கும் முகாம்கள், அதாவது பள்ளிக்கூடங்கள், இந்த மாதிரி பொதுவான அரசு இடங்கள்ல போய் தங்கியிருக்காங்க நேற்றுல இருந்து. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இஸ்ரேலில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதற்கு பதில் தாக்குதலாக ஐடிஎஃப் பண்ணியிருக்கு. சனால வந்து சனான்ற நகரத்துல குண்டை போட்டிருக்கு. அதுல எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னா வெறும் 8 பேர் செத்ததா யார் சொல்லியிருக்காங்கன்னா ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. 8 பேர் செத்துருக்காங்க, அவ்வளவுதான். பல இடங்களை தாக்குதல் நடத்தியிருக்காங்க, ஆனா பெரிய உயிர் பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனா தொடர்ந்து நாங்கள் எங்கள் தாக்குதலை விட மாட்டோம்னு சொல்லிட்டு நான் யாயா சொல்லியிருக்காப்புல. யாரு? அதாவது என்னன்னா ஏமனுடைய அந்த ஹவுதிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய யாயா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா ஓப்பனாக டிவியில தோன்றி பேசியிருக்காரு, இந்த மாதிரி தாக்குதல்கள் தொடரும் அப்படின்னு. எனவே இந்த போர் இப்போதைக்கு நிற்காது அப்படின்ற மாதிரி இடையில நின்றிருந்தது, அமைதியாக இருந்தது. பாலஸ்தீன்ல தாக்குதல் குறைந்தது. அமெரிக்க தேர்தலுக்கு அப்புறம் ட்ரம்ப் எந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்றது தெரியாம இஸ்ரேல் கொஞ்சம் அடக்கி வாச்சிக்கிட்டு இருந்த நேரத்துல சிரியால மட்டும்தான் இப்ப தாக்குதல் நடத்துறாங்க பெரிய அளவுல. ஏன்னா அங்க நடந்த போகக்கூடிய குழப்பத்தின் காரணமாகவும் அந்த அதிபர் தப்பி ஓடுனதுனால அங்க தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இப்போ மிகப்பெரிய அடியை இஸ்ரேல் வாங்கி இருக்கிறது டெல் அவீவ்லே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பதில் தாக்குதல் நடத்தினாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்ற போதிலும் அமெரிக்கா கப்பல் மீது தாக்குதல் நடத்துனது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அமெரிக்கால இன்னும் வந்து புதிய அரசு பொறுப்பேற்கவில்லை. அந்த நேரத்துல இப்ப காபந்து அரசு மாதிரி தான் இருக்கு. அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்துல இப்படி தாக்குதல் நடத்தும் போது இப்ப ட்ரம்ப் வந்து ஜனவரி மாதம் எண்டில் தான் பதவி ஏற்கிறார். ஜெயிச்சாலும் அவர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதை எப்படி கொண்டு போகணும், எந்த மாதிரியான இந்த போர் நிறுத்தத்தை எப்படி பண்ணணும், இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கணும், எதிரிகளை இஸ்ரேலை தாக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடை விதிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவர் வந்து தொடர்ந்து பார்ப்பாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனவே மீண்டும் வந்து இஸ்ரேல் விவகாரம் சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் அப்ப இன்னும் வந்து ஹவுதிகள்கிட்ட பேலிஸ்டிக் மிசைல் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஒன்று ரஷ்யா கொடுத்ததா இருக்கும் ஈரான் வழியாக, இல்லைன்னா ஈரான் கொடுத்ததா தான் இருக்கணும். நிச்சயமா இஸ்ரேல் என்ன குற்றம் சாட்டுக்குன்னா, ஈரான் தான் மீண்டும் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்குது, நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் அடுத்த கட்ட தாக்குதலை நேரடியாக யார் தூண்டி விடுகிறார்களோ, யார் இந்த போருக்கு காரணமாக இருக்காங்களோ, யார் எங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு காரணமாக இருந்து ஆயுதங்களை கொடுக்கிறார்களோ அவர்களை நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஐடிஎஃபோட தலைவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி யாயாவும் வந்து இங்கே பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு, இந்த தாக்குதல் நிற்காது, தொடர்ந்து அவர்களை தாக்குவோம், எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அவர்களை எத்தனை நாளைக்கு எத்தனை முறை அவர்கள் தாக்குகிறார்களோ அதற்கு தகுந்த பதிலடியை செங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்கா மற்றும் அவர்களுடைய படை யார் யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக படையெடுத்து வருகிறார்களோ அவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும், இஸ்ரேல் மீதும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே இது இப்போதைக்கு நிற்காது. ஜனவரி மாதம் எண்டில் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகுதான் இது என்னவா ஆக போகுது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். எனவே இது இப்போதைக்கு முடிகிற மாதிரி தெரியல. ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம்தான் என்னன்றது தெரியும். அதுவரை தாக்குதல் தொடரும்னு சொல்கிறாங்க. செங்கடலில் தொடர்ந்து பழைய மாதிரியே நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது ஹவுதி. ஸோ இது எந்த மாதிரியா போக போகுது, என்ன போக போகுது அப்படின்றதுக்கு நம்ம இன்னும் ஒரு மாதம் பொறுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இஸ்ரேலு வீக்காக இருக்குது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா பணம் கொடுத்தாதான் இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துறதுனால அவர்களுக்கு ஆயுதமும் பணத்திலையும் பல சிக்கல்கள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. எனவே ட்ரம்ப் பதவிக்கு வந்த பிறகு, பதவியேற்ற பிறகு தான் அதற்கப்புறம் நெத்தன்யாகு எப்படி டீல் பண்ணுறாருன்றதை வச்சு தான் அந்த ரீஜனில் பெரிய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, போர் நிற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய தாக்குதல் குறைந்திருக்கிறது, சரியா? லெபனானில் நடக்கக்கூடிய தாக்குதல் குறைந்திருக்கிறது, அவர்கள் இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய தாக்குதலும் குறைந்திருக்கிறது. ஆனால் ஹவுதிக்கள் விட்டப்பாடில்லை, அவர்கள் தாக்குதலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இன்னும் ஒரு மாதம் நம்ம இந்த மாதம் எண்டு வரைக்கும், சரி ஜான்வரி எண்டு வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.